Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். சாறை சாறையாக காசாவை விட்டு வெளியேறும் அப்பாவி பாலஸ்தீனர்கள். பிரிட்டனில் ட்ரம்ப் பயணித்த ஹெலிகாப்டரில் கோளாறு, அவசரமாக தரையிறக்கம். மத வழிபாட்டு தளம் மீது ட்ரோன் தாக்குதல், நாற்பத்தி மூன்று பேர் பலி. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர புதின் விரும்பவில்லை, இங்கிலாந்து உளவுத்துறை தகவல். ஆப்கானிஸ்தான் பெண்கள் எழுதிய புத்தகங்களுக்கு தடை. இந்தியாவுக்கு எதிராக வரி விதிப்பு, அமெரிக்காவின் அச்சுறுத்தல் பலனளிக்காது, ரஷ்ய அமைச்சர். ஜப்பானில் வினோதம், தேர்தல் தோல்வியால் ஏஐயை தலைவராக நியமிக்கும் அரசியல் கட்சி. உக்ரைன் போர் நிறுத்த வாக்குறுதி, புடினால் ஏமாற்றப்பட்ட ட்ரம்ப். பாரிய வரி மோதலுக்கு பின்னர் இந்தியாவை புகழ்ந்து பேசிய ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். இங்கிலாந்து உளவுத்துறை அமைப்பின் தலைவர் ரிச்சர்ட் மோரி இவர் இம்மாத இறுதியில் பணி ஓய்வு பெறுகிறார். இந்த நிலையில் துருக்கி தலைநகர் இஸ்தான்புல் நகரிலுள்ள இங்கிலாந்து தூதரகத்தில் இன்று நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ரிச்சர்ட் மோரி பங்கேற்றுள்ளார். நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்ய அதிபர் புதின் விரும்பவில்லை. அமைதி பேச்சுவார்த்தைக்கு புதின் முன்வருவதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. புதின் நம்மை அவருடன் இணைத்துக் கொண்டிருக்கிறார். புதின் தனது ஏகாதிபத்திய வழிமுறையை திணிக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியாது. உக்ரைனில் சுலபமாக வெற்றி பெற்று விடலாம் என்று புதின் நினைத்தார். ஆனால் அவரும் மற்றவர்களும் உக்ரைனை குறைத்து மதிப்பிட்டு விட்டனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசா நகருக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நுழைந்ததை அடுத்து ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் கடலோரத்தில் கால்நடையாக தங்கள் குழந்தைகள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு பிராந்தியத்தை விட்டு வெளியேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா நகரின் வடக்கு பகுதியில் தனது ஆயுதங்கள், இராணுவ வாகனங்களை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கொண்டுள்ள நிலையில் தெற்கு நோக்கி மக்கள் வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேல் காசா நகரில் நூற்றி ஐம்பது இலக்குகள் மீது கொடூர தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி ஹமாஸ் பணைய கைதிகளை வைத்திருப்பவர்களை மீட்கவே இந்த தரைவழி தாக்குதல் நடத்தப்படுவதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் காசாவில் ஆறு லட்சத்துக்கும் அதிகமானோர் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் நடவடிக்கையை அடுத்து ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் கடலோரத்தில் வெளியேறுவதாக தெரிவித்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்க படைகள் வெளியேறியதை தொடர்ந்து தலிபான்கள் ஆட்சி அமைத்தனர். அது முதலே அங்கு பெண்கள், குழந்தைகளின் உரிமைகள் பறிக்கப்பட்டு வருகின்றன. அங்கு பெண்கள் வெளியே செல்லவும் கல்வி கற்கவும் பணிபுரியவும் கடும் கட்டுப்பாடுகள் தொடர்ந்து வருகின்றன.
இந்த நிலையில் அங்கு பெண்ணுரிமை, பாலினம் உள்ளிட்டவை குறித்து பெண்கள் எழுதிய புத்தகங்கள் பல்கலைக்கழக பாடங்களில் இடம்பெற்றிருந்த நிலையில் அவை நீக்கப்பட்டுள்ளன. அங்குள்ள புதிய கல்விச் சட்டத்தின்படி தலிபான்கள் கொள்கைகள் மற்றும் சரியா சட்டத்திற்கு எதிராக இருப்பதால் பெண்கள் எழுதிய நூற்றி நாற்பது புத்தகங்கள், ஈரானிய எழுத்தாளர்களின் முன்னூற்றி பத்து புத்தகங்கள் என அறுநூற்றி எண்பது புத்தகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சரியா சட்டத்துடன் முரண்படுவதாக கூறி ஆப்கானிஸ்தான் பல்கலை பாடங்களில் பெண்கள் எழுதிய புத்தகங்களுக்கு தலிபான் அரசு தடை விதித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் சுமார் ஆறு மாகாணங்களில் பைபர் ஆப்டிக் இணைய சேவைக்கு தலிபான் அரசு சமீபத்தில் தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடன் தனக்கு மிக நெருக்கமான உறவு உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் தனிப்பட்ட நட்புறவை கொண்டிருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் இணைந்து செக்கர்ஸில் ட்ரம்ப் ஊடகவியலாளர்களை சந்தித்து உரையாற்றிய போது இதனை தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் பிரதமர் மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க தொலைபேசியில் உரையாற்றியதாகவும் ட்ரம்ப் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான மோதலை தான் முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் அந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது முற்றிலும் வர்த்தகத்திற்காக மாத்திரமே எனவும் ட்ரம்ப் விளக்கியிருந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியாவால் பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட நிலையில் இந்த மோதலை தானே நிறுத்தியதாக ட்ரம்ப் தொடர்ந்தும் தெரிவித்து வருகின்றார். அண்மை காலமாக இரு தரப்புகளுக்கும் இடையில் இடம்பெற்ற பாரிய வரி விதிப்பு சிக்கல்களுக்கு பின்னர் ட்ரம்ப் இந்த விடயத்தை விளக்கியிருக்கின்றார். எவ்வாறாயினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இந்த கருத்தை இந்தியா தொடர்ந்து மறுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூடான் நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த ஆட்சியின் தலைவராக இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல் ஃபர்ஹன் செயல்பட்டு வருகிறார். அவருக்கு அடுத்த நிலையில் ஆட்சியின் துணைத் தலைவராக துணை இராணுவ படையின் தளபதியான ஜெனரல் முகமது ஹம்டன் லக்கோலோ செயல்பட்டு வருகிறார். இதனிடையே துணை இராணுவத்தின் படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல் ஃபர்ஹன் முயற்சி மேற்கொண்டார். இதற்கு துணை இராணுவ படையின் அதிவிரைவு ஆதரவு படையினர் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. இதனால் இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. துணை இராணுவம் கட்டுப்பாட்டிலிருந்த தலைநகர் கார்டுமினை கடந்த மார்ச் மாதம் இராணுவம் கைப்பற்றியது. அதேவேளை இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நீடித்து வருகிறது. இந்த மோதலில் அப்பாவி பொதுமக்களும் உயிரிழந்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த நாட்டின் வடக்கு டொர்ப் மாகாணம் எல்பெசர் நகரில் உள்ள இஸ்லாமிய மத வழிபாட்டு தலம் மீது துணை இராணுவ படையினர் இன்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த தாக்குதலுக்கான காரணம் குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரிட்டனில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது ட்ரம்ப் பயணித்த அதிநவீன ஹெலிகாப்டர் மெரேனோன் திடீரென ஒரு பண்ணை நிலத்தில் அவசரமாக தரையிறங்கியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ட்ரம்பின் இந்த பயணம் பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் சந்திப்பு மற்றும் அரச குடும்பத்துடன் கலந்துரையாடல் என பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை கொண்டிருந்தது. இந்த சந்திப்புகள் முடிந்து ட்ரம்ப் தனது ஹெலிகாப்டரில் ஸ்டான்ரெட் விமான நிலையத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஹெலிகாப்டரில் ஒரு சிறு ஹைட்ராலிக் கோளாறு ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். எனினும் பாதுகாப்பு காரணங்களுக்காக விமானிகள் உடனடியாக அருகிலுள்ள ஒரு திறந்த வெளியில் தரையிறங்க முடிவு செய்தனர். ட்ரம்பும் அவரது மனைவியும் பாதுகாப்பாக தரையிறங்கிய பின்னர் மற்றொரு துணை ஹெலிகாப்டருக்கு மாற்றப்பட்டு அவர்களது பயணம் தொடர்ந்திருக்கிறது. இதனால் அதிபர் விமான நிலையம் செல்வதில் சுமார் இருபது நிமிடங்கள் தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. பின்னர் ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப், பாதுகாப்பாக பறங்கள் என நாங்கள் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? ஏனென்றால் நான் இந்த விமானத்தில் இருக்கிறேன், நான் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டும் என்று நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளார். அவரது வார்த்தைகளில் இருந்த பதற்றமும் பாதுகாப்பு குறித்த அக்கறையும் தெளிவாக தெரிந்திருக்கிறது. இந்த கோளாறு சிறியதாக கருதப்பட்டாலும் இது உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத் துறையில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. நாம் கேட்கும் கேள்விகளுக்கு டக் டக் என்று பதில் கொடுத்து வருகிறது. தகவல் பெறுவதற்காகவே ஏஐ பயன்படுத்தி வந்த நிலையில் ஜப்பானைச் சேர்ந்த கட்சி ஏஐயை கட்சித் தலைவராக்க முடிவு செய்திருக்கின்றது. தேர்தலில் தோல்வியடைந்ததால் விரக்தி அடைந்த அந்த கட்சியின் நிறுவனர் உடனடியாக வெளியேறிவிட்டார். இதனால் புதிய தலைவர் நியமிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் செயற்கை தொழில்நுட்பத்தை கட்சியின் தலைவராக நியமனம் செய்ய முடிவு செய்திருக்கின்றது. த பாத் டு ரீபர்த் என்ற கட்சி கடந்த ஜனவரியில் சிஞ்சி இசிமாரு என்பவரால் தொடங்கப்பட்டது. இவர் மேற்கு ஜப்பானில் உள்ள ஒரு சிறு நகரின் முன்னாள் மேயர் ஆவார். அந்த கட்சி ஒருங்கிணைந்த கொள்கை தளத்தில் செயல்படுவதில்லை. மாறாக அதன் உறுப்பினர்கள் தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல்களை தொடர அனுமதிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டோக்கியோ ஆளுநர் தேர்தலில் வலுவான ஆன்லைன் பிரச்சாரத்தின் மூலம் இரண்டாவது இடத்தை பிடித்தபோது இசிமாரு ஆரம்பத்தில் தேசிய கவனத்தை ஈர்த்தார். இருப்பினும் இந்த ஆண்டு மேல் சபை தேர்தலில் அவரின் கட்சி எந்த இடத்தையும் பிடிக்காத நிலையில் கட்சி தலைவர் பதவியிலிருந்து வெளியேறினார். எப்படி செயல்படுத்தப்படும் என்பது உட்பட செயற்கை நுண்ணறிவு பற்றிய விவரங்கள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. உறுப்பினர்களின் அரசியல் நடவடிக்கைகளை ஏஐ கட்டுப்படுத்தாது, கட்சியின் செயல்பாடுகளை மேற்பார்வையிடும் என அந்த கட்சியின் தலைவர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் தன்னை ஏமாற்றி விட்டார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது உக்ரைன் மற்றும் காசா போர் உள்ளிட்ட சிக்கலான விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். இதில் விளாடிமிர் புதினுக்கு அனைத்துலக சமூகம் அழுத்தம் தர வேண்டும் என பிரித்தானிய பிரதமர் தெரிவித்த நிலையில் அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் செவிசாய்த்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் போரை நிறுத்துவதற்கு எத்தனையோ முயற்சிகள் எடுக்கப்பட்ட பிறகும் விளாடிமிர் புதின் தொடர்ந்து போரில் ஈடுபடுவது குறித்து ட்ரம்ப் அதிருப்தியில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ட்ரம்ப், புடினுடனான எனது உறவின் காரணமாக உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது மிகவும் எளிதானது என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் அவர் உண்மையில் என்னை ஏமாற்றி விட்டார் என அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் எண்ணெய் விலை குறைந்தால் புடின் போரிலிருந்து விலகிவிடுவார் என தெரிவித்த ட்ரம்ப், ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளது. உக்ரைன் போருக்கு இந்தியா மறைமுகமாக நிதி உதவி செய்து வருவதாக அமெரிக்கா விமர்சித்து வருகிறது. இதனை இந்தியா திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. மேலும் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயப்படாமல் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்த நிலையில் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இந்தியா மற்றும் சீனாவுக்கு எதிராக அதிக வரி விதிக்கும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல் பலனளிக்காது என குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு செர்ஜி லாவ்ரோவ் இது தொடர்பாக அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட புதிய தடைகளால் எங்களுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. அந்த காலகட்டத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு தடைகளை ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் விடுக்கப்பட்டது. மேற்கத்தைய நாடுகள் இந்த தடைகளை விதித்த போது இருந்த சூழ்நிலையிலிருந்து நாங்கள் முடிவுகளை எடுக்கத் தொடங்கினோம். இந்தியாவும் சீனாவும் பண்டைய நாகரிகங்கள் கொண்ட நாடுகளாகும். எனக்கு பிடிக்காததை செய்வதை நீங்கள் நிறுத்துங்கள் அல்லது நான் உங்கள் மீது வரிகளை விதிப்பேன் என்று அவர்களிடம் பேசுவதில் எந்த பயனும் இல்லை. இந்தியா மற்றும் சீனாவுக்கு எதிராக அதிக வரி விதிக்கும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் பலனளிக்காது என்பது நிரூபணமாகி வருகிறது. இந்தியாவும் சீனாவும் அமெரிக்காவின் கோரிக்கைகளை எதிர்த்து வருகிறது. அந்த நாடுகள் அமெரிக்காவின் அழுத்தத்தை விட தங்கள் சொந்த தேசிய நலன்களை அடிப்படையாக கொண்ட கொள்கைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகின்றன. இந்த வரி அச்சுறுத்தல் அந்த நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை குறைமதிப்புக்கு உட்படுத்துகிறது என்பதோடு மட்டுமல்லாமல் குறைந்தபட்ச மிகவும் கடுமையான சிரமங்களை உருவாக்குகிறது. இதனால் புதிய சந்தைகள், புதிய எரிசக்தி விநியோக ஆதாரங்களை தேட அவர்கள் கட்டாயப்படுத்துகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.